சுவாமியே சரணமையப்பா.
சூப்பர் ஸ்டாருடைய குரலில் சாமியே சரணம் ஐயப்பான்னு சொல்லி இந்த கார்த்திகை மாதத்தில் இந்த வீடியோவை நம்ம வெளியிடுறத ரொம்ப பெருமைப்படுறோம். அதாவது ரஜினிகாந்த் அவர்கள் சபரிமலைக்கு போயிருக்காங்க பல முறை. அதில் ஒரு தடவை 1979 mn Nambiar அவர்களோட வந்து போயிருக்காங்க சூப்பர் ஸ்டார். அதுக்கு பிறகும் பல தடவை போயிருக்கார். இதில் சபரிமலை ரஜினிகாந்த் அவர்கள் போன அனுபவத்தை பற்றி ஒரு தடவை அவரே பகிர்ந்திருக்காரு ஒரு ஊடகத்தில். அந்த ஒரு செய்தியை வந்து உங்களோட பகிரணுங்கிறதுக்காக தான் நம்ம இந்த வீடியோ வந்து பண்ணுறோம். அது அந்த கார்த்திகை மாதத்தில் இந்த வீடியோ பண்ணுறதுங்கிறது ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. அதில் என்ன சொல்லியிருப்பார் ரஜினிகாந்த் அவர்கள் அப்படின்னா, அந்த கொடுத்துருந்த செய்தி தொகுப்பை அப்படியே நம்ம படிக்கிறோம், ஸ்க்ரீன்லேயும் இருக்கும் கேளுங்க. வெள்ளுடையில் வந்திருந்த கருப்பு மின்னல் ரஜினி பளிச் பளிச்சென்று சில கருத்துக்களை பேசி அமர்ந்தார். அவர் பேசும்போது, அரசியல் மேடை என்றால் யாரையாவது குறை சொல்லி பேசிவிடலாம், சினிமா மேடை என்றால் சில பிரச்சனைகளை பேசி அமர்ந்து விடலாம். ஆனால் இதுவோ வித்தியாசமான மேடை. குருசுவாமிகளுக்கு முன்னால் எனக்கு பேசிட கொஞ்சமும் அருகதை இல்லை. 1979 நம்பியார் சுவாமிகளுடன் மலைக்கு சென்றேன். இதுவரை 9 முறை சென்றிருக்கிறேன். நான் ஆன்மீகவாதிதான். கடவுள் உண்டு, அவருக்கு உருவமோ பெயரோ கிடையாது என்று நம்புபவன். எனக்கு எந்த மதத்திலும் ஈடுபாடில்லை. சிறு வயதிலிருந்தே அப்படி வளர்ந்து விட்டேன். முதல் முறை மலைக்கு செல்லும்போது நான் பக்தியால் செல்லவில்லை. அங்கு செல்ல கடுமையான விரதம் இருக்க வேண்டும். மது, மாது, மாமிசம் ஆகியவற்றை விலக்கி ஒழுக்கமாக இருக்க வேண்டும் என்ற கட்டுப்பாடு என்னை மிகவும் கவர்ந்தது. அப்படி இருந்ததால் எனக்கு மனதில் நிம்மதி ஏற்பட்டது. 48 மைல் நடந்து சென்று சாமியே சரணம் என்ற முழங்கியதை கேட்டபோது என் உடம்பு சிலிர்த்து போனது. அப்போது முதல் மலைக்கு தொடர்ந்து செல்கிறேன். இந்து மட்டும்தான் மாலை போட வேண்டும் என்ற உணர்வு போக வேண்டும். கிறிஸ்தவர், முஸ்லிம்கள் அத்தனை பேரும் போட வேண்டும். தசரா, தீபாவளி, பொங்கல் மாதிரி ஐயப்பா மேளாவும் பண்டிகையாக கொண்டாடும் நிலை வந்திட வேண்டும். இப்படி சங்கநாதம் இசைத்தார் ரஜினி. நாதத்தின் இறுதியில் ஒரு கருத்து ரத்தினத்தையும் ரத்தின சுருக்கமாக போட்டுவிட்டு சென்றார். அது என்ன? ஆதிசங்கரிடம் ஒருவர் உபனிஷத்துகள், வேதங்கள் இவையெல்லாம் தேடியும் எப்படி சந்தோஷம் கிடைக்கும் என்ற கேள்விக்கு பதில் கிடைக்கவில்லை. நீங்களே 2 வரியில் சொல்லுங்கள் என்று கேட்டாராம். அதற்கு சங்கரர் பதில் சொன்னாராம், உனக்கு என்ன நடக்க வேண்டும் என்று நினைக்கிறாயோ அதுவே மற்றவருக்கும் நடக்க வேண்டும் என்று நினை. உனக்கு என்ன நடக்கக்கூடாது என்று நினைக்கிறாயோ அது மற்றவருக்கும் நடக்கக்கூடாது என்று நினை அப்படின்னு ஆதிசங்கரர் சொன்னதை ரஜினிகாந்த் அவர்கள் நினைவு கூர்ந்திருக்காங்க அந்த நிகழ்வில். இது நம்ம வந்து எங்கே பார்க்கலாம் அப்படின்னா, சந்திரமுகி படத்தினுடைய டெலிட்டட் சீன், நீக்கப்பட்ட காட்சியில் அந்த ஓப்பனிங் சீனில் ஒரு ஆள் ஒருத்தர் வருவார், வில்லன். அவர் ரஜினிகாந்த் அவர்களை பார்த்தோன்னே காலில் விழுந்துருவார். அப்போது ஏதாவது சொல்லுங்கள் சார் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, உனக்கு என்ன நடக்கக்கூடாது அப்படின்னு நினைக்கிறியோ அதே மற்றவனுக்கும் நடக்கக்கூடாதுன்னு நினை அப்படின்னு சொல்லிட்டு ரஜினி அவர்கள் போவார்.
அது வந்து நீக்கிட்டாங்க படத்தில், சந்திரமுகி படத்தில் வராது. இது வந்து ஆதிசங்கரர் சொன்னது அப்படிங்கிறத ரஜினிகாந்த் அவர்கள் சொல்கிறது மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இதையும் ரஜினிகாந்த் அவர்கள் ஒரு நிகழ்வுலேயே பகிர்ந்திருக்காங்க. அந்த வகையில் இந்த கார்த்திகை மாதத்தில் பல பேர் நிச்சயமாக ஐயப்ப வழிபாடு மேற்கொள்வாங்க. அதுலேயும் இந்த ஒரு நேரத்தில் இந்த ஒரு காணொளி, சூப்பர் ஸ்டார் 9 முறை சபரிமலைக்கு போயிருந்த அந்த விஷயம், அதுவும் நம்பியாரோட அவர் சபரிமலைக்கு போன அந்த விஷயம், அதில் ஒருத்தர் பகிர்றாரு. அது சபரிமலைக்கு போகும்போதே அப்படி கட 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 கடன்னு வேகமாக ரஜினிகாந்த் அவர்கள் நடந்து போவாங்களாம். நம்பியார் சுவாமிகள் கூட கேட்பார், எதுக்கு இவ்வளோ வேகமாக போகணும் அப்படின்னு சொல்லி, அந்த ஸ்பீடு எப்போவுமே அவர்கிட்ட இருக்கும் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் வந்து ஒரு பேட்டியில் வந்து சொல்லியிருந்தார். இந்த வகையில் வீடியோவை பகிர்றதுல ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. நீங்கள் இந்த வீடியோ குறித்த உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட் பண்ணுங்கள். சூப்பர் ஸ்டாருடைய இந்த பேச்சு குறித்த உங்களுடைய கருத்துக்களையும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து அடுத்தடுத்து பல்வேறு வீடியோக்கள் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.